இப்போ இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இதுவரையிலும் இதுவும் தனி வட்டி கணக்கு தான். இதுவரையில் நாம் ஒரு நாலஞ்சு கணக்கு என்ன பார்த்தோம்னா, ஒரு கணக்கில் அசல் கொடுத்துருப்பாங்க, காலம் கொடுத்துருப்பாங்க, வட்டி வீதம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நாம் தனி வட்டி கண்டுபிடிக்கணும். அப்படி தான் நாம் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாடலில் ஒரு ஆறு ஏழு கணக்கு பார்த்தோம். இப்போ இது வந்து அடுத்த மாடல். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு TNPSC Group Fourல கேட்ட கேள்வி. கேள்வி படிக்கிறோம் பாருங்க. ஷீலா என்பவர் ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு, அசல் கொடுக்கல, அசல் என்பது பி பிரின்சிபல், அது கொடுக்கல. ஷீலா என்பவர் ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு, இல்லை கவனிங்க, ரெண்டு ஆண்டுகளுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் ரூபாய் எழுநூத்தி ஐம்பது தனி வட்டியாக செலுத்தினார் எனில் அசலின் மதிப்பு என்ன? நல்லா கவனிங்க, கேள்வியெல்லாம் கேள்வியை நல்லா படிக்கணும். கேள்வி புரிஞ்சாதான் அதில் அடுத்த நம்ம ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும். ஸ்டெப்ஸ் எடுத்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியும். ஷீலா என்பவர் ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் ரூபாய் எழுநூத்தி ஐம்பது தனி வட்டியாக செலுத்தினார் எனில் அசலின் மதிப்பு என்ன? இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, அசல் கொடுக்கலைங்க, அசல் வந்து கொடுக்கல. என்ன கொடுத்துருக்காங்க? காலம் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஆண்டுன்ட்டாங்க. அடுத்தது வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அது வந்து பத்து சதவீதம்ட்டாங்க. இங்க தனி வட்டி கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே நாம கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா போன பதிவில், அந்த தனி வட்டி இவ்வளோன்னு சொல்லிட்டாங்க, எழுநூத்தி ஐம்பது ரூபா தனி வட்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன கேட்குறாங்கன்னா அசலின் மதிப்பு என்ன, பிரின்சிபல் அசல் கேட்குறாங்க. இதுக்காக நீங்கள் வந்து ஒரு அசலுக்கு ஒரு ஃபார்முலா பி ஈக்குவல் டுலாம் மனப்பாடம் பண்ணிக்க வேணாம். அந்த ஒரே ஃபார்முலாவில் எப்படி பிஏ கொண்டு வரோம் அப்படின்னு பாருங்க. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஃபார்முலா என்னன்னு கேட்டிங்கன்னா, Simple interest S I equal to P N R divided by hundred. இதில் பல மெத்தட் இருக்குது. இருந்தாலும் இந்த மெத்தடு தான் கணிதம் தெரியாதவங்களுக்கு ஒரு ஈஸியான முறை. கணிதம் தெரிஞ்சவங்களுக்குன்னா டக்குன்னு போடுற அளவுக்குலாம் இருக்குது. அது வந்து அப்டேட் வெர்ஷன். இது வந்து நீங்கள் வந்து அடிப்படை வந்து தெரிஞ்சுக்கணும்னா இப்படி தான் போகணும். இப்போ நம்மளுக்கு தனி வட்டிக்கான சூத்திரம் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஒரு நாலஞ்சு கணக்கு போட்டோம். எஸ்ஐனா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, பினா பிரின்சிபல், என்னன்னா காலம், ஆர்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, இது ஹண்ட்ரட். இதில் இருந்து நம்மளுக்கு என்ன வேணும் பாருங்க. நம்மளுக்கு பி மட்டும் வேணும். ஏன்னா அசல் அசல் மட்டும் வேணுன்றதுனால இந்த பி என்ன பண்ணணும், செப்பரேட் பண்ணணும், பிரிக்கணும். பிரிச்சிட்டோம்னா அதுதான் வந்து அசல் கண்டுபிடிக்கிறதுக்கான சூத்திரம். இப்போ பாருங்க, இப்போதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடத்தினோம் இல்லையா, ஃபண்டமெண்டல் மேக்ஸ், அடிப்படை கணிதம், அந்த ரூல்ஸை இங்கே நான் பயன்படுத்துகிறேன். இப்போ இந்த பியை எந்த விதத்தில் நம்ம செப்பரேட் பண்ணலான்னா ஒரே வழி தான் இருக்குது. இந்த ஈக்குவல்ட்டுக்கு இன்னாண்ட கொண்டு வரணும். நல்லா கவனிங்க, இந்த ஈக்குவல்ட்டுக்கு இன்னாண்ட கொண்டு வந்தால் தான் பிரிக்க முடியும். அப்போ ஈக்குவல்ட்டுக்கு இன்னாண்ட ரைட் சைடில் இருக்கிறது லெஃப்ட் சைடில் வரணும்னா இது வந்து பெருக்கல் இருக்குது. பிஎன்ஆர்னா என்ன அர்த்தம்னா பி பெருக்கல் என் பெருக்கல் ஆர்னு அர்த்தம். அப்போ பெருக்கல்ல இருக்கிற ஒன்றை பிரித்தோம்னா அது லெஃப்ட் சைடில் வரும்போது என்ன ஆகும், வகுத்தல்ல வந்துடும். இது மேத்தமெட்டிக் ரூல்ஸ். இது நான் வந்து ஒரு நாளைக்கு முன்னே போட்ட பதிவில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், எல்லா ரூல்ஸும் சொல்லியிருந்தேன். இப்போ அதன்படி பார்த்தோம்னா ஸ்டெப் ஸ்டெப் பாருங்கள். இந்த எஸ்ஐ இங்கே இருக்குது, இந்த பியை மட்டும் லெஃப்டில் கொண்டு வந்தோம்னா வகுத்தல் பி ஆகிடும். ஈக்குவல் டு இங்கே என்ன இருக்குது, இந்த பி இங்கே வந்துச்சு, மீதி இருக்கிறது N R divided by hundred. First step, second step. இப்போ பி வேணும்னா இதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. இது திரும்ப இங்கே தான் போகணும், இங்கே தான் வரணும். இதை இந்த பி மேலே வரணும் இல்லையா, அப்படியே தலைகீழாக போடுங்க. கீழே இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது கீழேயும் போடுங்க. மேத்ஸில் மேத்தமெட்டிக்ஸில் போடலாம் அது போல். இதை அப்படியே தூக்குங்க. P divided by S I equal to இந்த நூறு மேலே போயிடும், ஹண்ட்ரட் டிவைடட் பை என்ஆர். புரியுதுங்களா?
இது இந்த ஸ்டெப்பு. இதெல்லாம் ஸ்டெப்பு சொல்கிறோம்னா இதை புரிஞ்சு போட்டால் தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் ஃபார்முலா மறந்தால் கூட இந்த ஃபார்முலாவிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுக்குன்னு தனியாக ஒரு ஃபார்முலா எழுதி அது மனப்பாடம் பண்ணோம்னா சப்போஸ் மறந்துச்சுன்னா அது மறந்தே போயிடும். இப்போ இங்கே பாருங்கள், இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ இந்த பி தான் இங்கே இருக்கணும். இந்த பி தான் இங்கே இருக்கணும்னா இந்த எஸ்ஐயை தூக்கணும். இந்த எஸ்ஐயை தூக்கணும்னா எங்கே தூக்கலாம்? அதனால தான் போகணும், வேறு வழி இல்லை. அப்போ இங்கே வகுத்தலில் இருக்கிற இந்த எஸ்ஐ ஈக்குவல் டு ஆனாட போச்சுன்னா இங்கே மேலே பெருக்கல்ல போயிடும். அப்போ பி ஈக்குவல் டு இந்த எஸ்ஐ எங்கே போங்க? எஸ்ஐ இன்ட்டு நூறு. இந்த நூறு ஏற்கனவே இங்கே இருக்குது. இந்த வகுத்தலில் இருக்கிற எஸ்ஐ இங்கே போயிடுச்சுன்னா பெருக்கலாகும். அப்போ S I into hundred divided by N R. இதுதாங்க இதுதாங்க பி கண்டுபிடிக்கிற ஃபார்முலா, அசல் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. இது நான் உங்களுக்கு இந்த விளக்கம் சொல்லாமல் வெறுமனே P equal to S I into hundred by என்ஆர்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மனப்பாடம் தான் பண்ணணும், புரியாது. அதனால தான் இந்த ஸ்டெப்ஸு இந்த ஸ்டெப்ஸு தெரிஞ்சதுன்னா சப்போஸ் உங்களுக்கு இங்கே ஏதாவது ஃபார்முலாவில் டவுட் இருந்தால் கூட நீங்கள் இது மாதிரி இதுலேருந்து பிரித்து கொண்டு வந்து ஸ்டெப்ஸ் எழுதி இந்த ஃபார்முலா கண்டுபிடிச்சிடலாம். சரி, இப்போ P equal to S I into hundred divided by N R. இப்போ நாம் என்ன பண்ணோம்? அந்தந்த வேல்யூ அப்ளை பண்ணோம். இங்கே என்ன வேல்யூ கொடுத்துக்கிறாங்க? பி வந்து கொடுக்கல. இப்போ பி தான் நம்ம கண்டுபிடிக்கணும், அது வச்சுக்கங்க. அடுத்தது என் எவ்வளோ? நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து ரெண்டு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? ஆறு ஈக்குவல் டு பத்து. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பத்து. இங்கே என்னது? தனி வட்டி. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், எஸ்ஐனா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, தனி வட்டி. அப்போ எஸ்ஐ எஸ்ஐ ஈக்குவல் டு இங்கே பாருங்க எழுநூற்றி ஐம்பது. இது வந்து கிவன் the question. இது எல்லாமே கேள்வியில் கொடுக்கப்பட்ட மதிப்புகள், வேல்யூஸ். இந்த வேல்யூஸ் எடுத்து இதில் ஃபார்முலா அப்ளை பண்ணால் நம்மளுக்கு அசல் கிடைச்சிரும். இப்போ ஃபார்முலா எழுதுங்க மறுபடியும். பி ஈக்குவல் டு மேத்ஸை பொறுத்தவரையில் எல்லாமே ஃபார்முலா தாங்க. அந்த ஃபார்முலாவை வந்து மனப்பாடம் பண்ணாமல் இது மாதிரி வழி வழியாக கொண்டு வர தெரிஞ்சிங்கன்னா ஒன்றும் ரொம்ப ஈஸி. இப்போ P equal to S I formula எடுத்து எழுதுறேன். S I into hundred divided by என்ஆர் என்ஆர். இப்போ ஸ்மால் லெட்டர்லையும் போடலாம், கேபிட்டல் லெட்டர்லையும் போடலாம். ஆறுன்றது ரேஷியோ தான். இப்போ இந்த பி வேணுன்றதுனால ஈக்குவல் டு எஸ்ஐ என்ன கொடுத்துருக்காங்க? எழுநூற்றி ஐம்பது. எஸ்ஐ வந்து எழுநூற்றி ஐம்பது இன்ட்டு நூறு. ஃபார்முலாவில் எஸ்ஐ வேல்யூ போட்டுரும். கீழே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு. இங்கே ஆறுனா இங்கே பெருக்கல்னு அர்த்தம். ஆறுனா எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆறு வந்து பத்து. கவனிங்க, இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா இந்த வேல்யூஸ்லாம் எடுத்து எழுதும்பொழுது கவனமாக எழுதணும், மாற்றி போட்டுறக்கூடாது. பத்துக்கு பதில் அஞ்சு போடக்கூடாது, இங்கே ரெண்டுக்கு இந்த ரெண்டு போடுறதுல பத்து போடக்கூடாது, பத்து போடுறத ரெண்டு போடக்கூடாது. அதான் தப்பு நடக்கும். கரெக்டாக போடணும். எஸ்ஐனா எழுநூற்றம்பது, அதை எடுத்து எழுதிக்கணும். எஸ்ஐனா எழுநூற்றம்பது இருக்கிறது நூறு. இங்கே என்னது என்னு, என்னன்னா ரெண்டு, ஆறுனா பத்து. இப்போ சுருக்கமா இங்கே பாருங்க, இந்த சைபருக்கு இந்த சைபர் கேன்சல் ஆகிடும். அடுத்து என்ன பண்ணுங்க, இங்கே இந்த சைபருக்கு இந்த சைபர் கேன்சல் ஆயிடுச்சு. அடுத்து என்ன இருக்குது இது சுருக்கலான்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, ஐ ரெண்டு பத்து, மீதி இங்கே ஐம்பது இருக்குது. இங்கே என்ன இருக்குது? எழுபத்தஞ்சு இருக்குது. எழுபத்தஞ்சும் ஐம்பதும் பெருக்கணும். எழுபத்தஞ்சி ஐம்பதும் பெருக்குங்க. எழுபத்தஞ்சு இன்ட்டு சைபர் வச்சுங்க, அஞ்சு வச்சுங்க. ஐயஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி ரெண்டு, ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு ரெண்டும் முப்பத்தி ஏழு. ஏற்கனவே அந்த சைபரை சேர்த்துக்கிறோம். மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. எல்லாம் பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன், தப்பு வந்து எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் வரலாம், யாருக்கு வேணாலும் வரலாம். புரியுதுங்களா? திரும்ப செக் பண்ணிக்குவோம். கொடுத்துக்கிற வேல்யூவில் ஃபார்முலா கண்டுபிடிச்சிட்டோம். ஃபார்முலா வந்து P equal to S I into நூறு by N R. Right. P equal to formula எடுத்து எழுதியிருக்கிறோம். இங்கே எஸ்ஐ வந்து கொடுத்த போட்ட பாருங்கள், வேல்யூ கரெக்டு, எழுநூற்றி ஐம்பது இன்ட்டு நூறு. அடுத்தது என் வந்து ரெண்டு இன்ட்டு ஆறு வந்து பத்து என்ஆர். இதுதான் சுருக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த சைபருக்கு இந்த சைபரை கேன்சல் பண்ணணும், இந்த சைபர் இந்த சைபரும் கேன்சல் பண்ணலாம், இதே ஒன்று இந்த சைபருக்கு இந்த சைபர் கேன்சல் பண்ணணும். இந்த ரெண்டுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே ஐம்பது ரெண்டு நூறுன்னு அர்த்தம் வச்சுங்க, அதான் ஐம்பது இருக்குது.
இப்போ இந்த எழுபத்தஞ்சு தான் அங்கே இருக்குது, இதெல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. எழுபத்தஞ்சு தான் கேன்சல் ஆகி ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு தான், இங்கே ரெண்டு தான் இல்லைங்களா, ஒரு இன்ட்டு ஒன்று ஒன்று. அப்போ எழுபத்தஞ்சு இன்ட்டு ஐம்பது, எழுபத்தஞ்சு இன்ட்டு சைபர் தனியாக வச்சுக்கணும்னா எழுபத்தஞ்சு இன்ட்டு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி ரெண்டு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு ரெண்டும் முப்பத்தி ஏழு, சைபர் சேர்த்துக்கணும். மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஈக்குவல் டு மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அப்போ பி ஈக்குவல் டு மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இப்போ கொஷினில் கேட்கப்பட்ட கேள்வினால அசல், அந்த அசல் தான் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. இந்த மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் ரெண்டு ஆண்டுகளுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தனி வட்டியாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறேன். நாம் ஏற்கனவே போட்டோம் இல்லையா, தனி வட்டி கண்டுபிடிச்சோம் இல்லையா, அசல் கொடுத்து அசல் கொடுத்து காலம் கொடுத்து வட்டி வீதம் கொடுத்தா தனி வட்டிக்கு நாம் போட்டிருக்கோம். இதை அப்படியே போட்டு பாருங்க. மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா அசலாக எடுத்துக்கங்க, காலம் வந்து ரெண்டு ஆண்டுகள் எடுத்துங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பத்துன்னு எடுத்துங்க. இந்த எஸ்ஐ எழுநூத்தி ஐம்பது வரும் பாருங்க, போட்டு பாருங்க. இப்படி நாம போட்டு போட்டு மேக்ஸை பொறுத்தவரையில் தெரிஞ்ச விஷயத்தை திரும்ப திரும்ப போட்டு பார்க்கணும். இது வந்து ஏற்கனவே போட்ட மெத்தட். அது என்ன மெத்தட்னா, அசல் இருக்கும், காலம் இருக்கும், வட்டி வீதம் இருக்கும், தனி வட்டி கண்டுபிடிச்சோம். இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா அசல் கொடுக்கல, காலம் கொடுத்தாங்க, தனி வட்டி கொடுத்துட்டாங்க, வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க. நாம் வந்து அசலை கண்டுபிடிக்கிறோம். அந்த அசலை கண்டுபிடிச்சாதான் இது மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, இதுதான் சரியான விடை. இது வந்து தனி வட்டி கண்டுபிடிப்பதற்கான அடுத்த ஸ்டேஜ், அடுத்த மாடல். ஏற்கனவே ஒரு நாலஞ்சு கணக்கு, ஒரு ஆறு ஏழு கணக்கு வந்து ஒரே மாடலில் போட்டோம். இப்போ இது வந்து அடுத்த மாடல். இதை நான் சொல்கிற மாதிரியே பாருங்கள். இந்த ஃபார்முலாவெல்லாம் எக்ஸாமில் எழுதிட்டு உட்காந்துருக்கக்கூடாது, டைம் இருக்காது நம்மளுக்கு. இது வந்து உங்களுக்கு ஸ்டெப்ஸு. இந்த ஸ்டெப்ஸ் எப்படி வருதுன்னா, இங்கே எப்படி நீங்கள் S I equal to P N R by hundred அப்படின்னு தெரியுதோ ஒரே ஸ்டெப்பில், அதே மாதிரி இதையும் தெரிஞ்சுக்கணும். P equal to S I into hundred by N R அப்படின்னு அப்சல்யூட்லி தெரியணும். ஓஹோ, இந்த கணக்கில் வந்து அசல் கொடுக்கல, மற்றெல்லாம் கொடுத்துருக்காங்க, அப்போ அசல் கண்டுபிடிக்கணும்னா இதுதான் ஃபார்முலா பி ஈக்குவல்னு சொல்லிட்டு இந்த ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும் ஆல்ரெடி. அங்கே போய் எக்ஸாமில் உட்காந்துக்கின்னு இந்த ஃபார்முலா எழுதி இந்த ஸ்டெப்லாம் போட்டணுங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகிடும், புரியுதா? அதனால் இந்த ஃபார்முலா எப்படி வருதுன்றதுக்கு தான் நான் வந்து இந்த விளக்கங்கள்லாம் கொடுத்தேன். சப்போஸ் உங்களுக்கு ஃபார்முலா டவுட்டு, இந்த நூறு கீழே வருமா இல்லை மேலே இருக்குமா, இந்த ஆறு மேலே போகுமா கீழே வருமானு ஒரு சந்தேகம் ஏற்பட்டால் இந்த ஃபார்முலா வச்சு இதை கொண்டு வரலாம். அதுக்கு தானே ஒழிய இது எல்லாத்துக்கும் இப்படி இப்படி போட்டுக்கின்னு ஸ்டெப்ஸ் எடுத்தால் இது வந்து பொது தேர்வு இல்லை, இது வந்து போட்டித் தேர்வு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, நூற்றி எண்பது நிமிடங்கள், இரநூறு கேள்விகள், பொதுத்தமிழில் நூறு, பொது அறிவு நூறு. அப்போ ஒரு கேள்விக்கு முக்கால் நிமிஷம்தான், ஜீரோ புள்ளி ஒம்பது தான். ஒரு கேள்விக்கு ஒரு நிமிஷம்னாலே எவ்வளோ வரணும்? இரநூறு நிமிஷம் வேணும். நம்மளுக்கு என்ன இருக்குது? நூற்றி எண்பது நிமிஷம் தான். இதுதான் வெற்றிக்கான தாரக மந்திரம். இந்த டைமை யார் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ, இந்த டைமை யார் வந்து கடைபிடிக்கிறாங்களோ, எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். நீ என்னதான் வந்து வருஷம் பூரா மாஞ்சி மாஞ்சி படிச்சுங்கிறதா கூட சப்ஜெக்டை தரவாக வச்சுருந்தாலும் அந்த மூணு மணி நேரம் சரியாக பயன்படுத்தணும். இது பொது தேர்வு இல்லை, நான் சொன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது பொது தேர்வு இல்லை, இது வந்து போட்டித் தேர்வு. மூணு மணி நேரம்னா ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷம், இப்போ மூணு மணி நேரத்துக்கு நூற்றி எண்பது நிமிஷம். கொடுக்கப்பட்ட கேள்விகள் இரநூறு கேள்விகள். அந்த இரநூறு கேள்வியில் இவ்வளோ பெரிய புக்லெட் கொடுக்குறாங்க, கொஷின் பேப்பரு. அதில் நீங்கள் விடையை கண்டுபிடிச்சி அப்புறம் ஓஎம்ஆரை ஷேர் பண்ணணும். அந்த காலக்கெடுவுக்கு உங்களுக்கு ஒரு கேள்விக்கு முக்கால் நிமிஷம்தான், ஒரு நிமிஷமே கிடையாது. அதை மைண்டில் வச்சுக்கின்னு தான் இதெல்லாம் நம்ம வந்து இந்த அளவுக்கு. இதெல்லாம் வந்து அஞ்சு மார்க் கொஷின். இது எத்தனை மார்க் கொஷின்? இது அஞ்சு மார்க் போட வேண்டிய ஸ்டெப்ஸ் இதெல்லாம். இது ஏன் இப்படி போட்டேன்னா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் இந்த ஸ்டெப்ஸ்லாம் கொண்டு வந்து இப்படி போடுறது. இவ்வளோ ஸ்டெப்ஸ் நீங்கள் எழுதினீங்கன்னா இந்த ஒரு கேள்விக்கே உங்களுக்கு பத்து நிமிஷம் ஆகிடும். அப்புறம் நீங்கள் மற்றதெல்லாம் சரியாக பண்ண முடியாது. இதெல்லாம் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சு போட்டு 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 பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு இந்த ஃபார்முலா, இந்த ஃபார்முலாவில் இங்கே இதே ஸ்டெப்பில் அப்படியே அப்ளை பண்ணி அப்படியே அடிக்கலாம். இது எழுத தேவை, எழுத்துக்கு பிறகு வேல்யூ போட்டு ஒரே ஸ்டெப்பில் கிளாஸ் பண்ணி உங்களை வந்து ஆன்சரை கொண்டு வந்துடலாம். இதுதான் மெத்தடு. இதை பாருங்கள். இது வந்து அடுத்த மெத்தடு. இது இது நல்லா புரியுதான்னு பாருங்கள். புரியலன்னா புரியும் புரியும் புரியாமல் இருக்காது. நீங்கள் வந்து ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதில் ஏதாவது நிறை குறை இருந்தால் அடுத்த வீடியோவில் நான் வந்து போடுறேன்.